அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 27ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை. சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷ ராசியிலே உச்சமடைந்திருக்க, அங்கே சந்திரனோடு இணைந்து அமாவாசையை உருவாக்கும் அந்த நிலையிலே வருகின்ற அமாவாசை. இந்த மேஷ ராசியிலே அமாவாசை நிகழ்கின்ற பொழுது ஒரு அற்புதம். அடுத்தடுத்த ராசியிலே, மீன ராசியிலே சுக்கிரன், அதே மாதிரி உங்களுக்கு ரிஷப ராசியிலே குரு, ரெண்டு சுபர்கள் இருக்கும் பொழுது சுப கத்தரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பிலே உருவாவது இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஜோதிட ரீதியாக இது மிகப்பெரிய சிறப்பு. சித்திரை அமாவாசைக்கும் சிறப்பு, சித்திரையிலே பௌர்ணமிக்கும் சிறப்பு. பொதுவாகவே அமாவாசை என்பது நமக்கு தென்புலத்தார் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாள். முன்னோர்களை நினைக்க வேண்டிய நாள், முன்னோர்களுக்கு வழிபாடு இயற்ற வேண்டிய நாள் அப்படி என்று நம் பரம்பரையாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு போகாதவங்க கூட பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு அப்பா அம்மாவை நினைச்சு அவங்க தர்ப்பணம் பண்ணுவாங்க. தங்களால் முடியாட்டி போனா கூட கோயில் குளத்துல அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஒரு அரிசி வாழைக்காய் இதெல்லாம் கொடுத்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் கடன் ஆற்றி விட்டோம், அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து விட்டோம் என்று நினைக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை. ஆஹா, நம்முடைய சந்ததியர் நம்மை நினைத்து கொண்டு இப்படி எள்ளும் நீரும் இறைத்து நம்மை வழிபடுகிறார்களே என்று அந்த நல்ல உள்ளங்கள் இவர்களுக்கு மனப்பூர்வமான நிறை ஆசியை வழங்கும். அந்த ஆசீர்வாதமானது எந்த ஒரு தெய்வத்தினுடைய பலத்தை விட உயர்ந்த பலத்தை தரும். அதனால் குடும்பத்திலே சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள் இவைகளெல்லாம் நடத்தும் அந்த முன்னோர்களுடைய ஆசி ஒரு பெரிய கவசம் மாதிரி நின்று அவர்களை காக்கும். பக்கத்து வீட்டுல ஒருவருக்கு நல்ல விஷயமா நடந்து வருது, அந்த குழந்தைங்களாம் அப்பா அம்மாவை தூக்கி கொண்டாடுறாங்க எங்கும் பொழுது நம்மை கவனிக்காமலே இருக்கிறான் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு வருத்தம் ஏற்படுகிறது அல்லவா? அந்த வருத்தம் தான் சாபமாக ஆகிறது. அவர்கள் ஒன்றும் சாபம் தர மாட்டார்கள். பெரியவர்கள் நமக்கு எப்படி சாபம் தருவார்கள்? பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்பது போல, அதாவது அவர்களுக்கு ஏதேனும் அபச்சாரம் செய்தாலும் கூட என்னமோ தெரியாம புள்ள செய்யறான் நல்லா இருக்கட்டும்னு தான் வாழ்த்துவார்கள். ஆனாலும் கூட அவர்கள் வயிறு காய்ந்து பக்கத்து வீட்டில் இப்படி அற்புதமா தர்ப்பணாதிகள் எல்லாம் பண்ணுகின்றார்கள், நினைத்து கொள்ளுகின்றார்கள், வருஷத்துக்கு ஒரு தரம் திதி கொடுக்குறாங்க, நம்ம பசங்க எல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்களே எங்கும் பொழுது ஒரு வருத்தம் ஏற்படுது இல்லையா? இந்த வருத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட்டு அதுதான் சாபமாக மாறுகிறது. அதுக்குதான் பிது தோஷம் என்று பேரு. அதுக்கு நிவாரணம் எல்லாம் கோயில் குளத்துக்கு போறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மறுபடியும் இதை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 5 ரூபாய் எள்ளு கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து அவர்களுக்கு உன்னுடைய பசியை நான் போக்குகின்றேன், மனப்பூர்வமாக உனக்கு இதை அமிர்தம் போல வழங்குகின்றேன் அப்படி என்று சொல்லி தர்ப்பணம் பண்ணி மத்தியானம் அவங்களுக்கு பெரிய வாழை இலையை போட்டு அவங்களுக்கு தேவையான பதார்த்தங்களை எல்லாம் வைத்து வணங்கி வழிபட்டு அவர்கள் நினைவிலே உண்பது இருக்குது இல்லையா, இது ஒரு நன்றி கடன். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா. இந்த நன்றி கடனை ஆற்றுவது, இதுக்கு லாபம் நஷ்டம் இது கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு போய் சேருது சேரல இதெல்லாம் விடுங்க, அவர்களை நாம் நினைக்கிறோம். நமக்கு இந்த உடம்பை கொடுத்தவர்கள், உயிர் கொடுத்தவர்களை நாம் நினைக்கிறோம். நம்முடைய சந்ததியை நினைவு கூறுகிறோம். தங்கள் உடல் பொருள் ஆவி என்று நமக்காக எத்தனையோ தியாகம் செய்து அவர்களை போற்றுகின்றோம் என்கின்ற அந்த மதிப்பு நம்மை காப்பாற்றும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த அமாவாசை அன்று காலையில் எழுந்து குளித்து, இதுல ஒரு கேள்வி இருக்கு, அமாவாசை அன்னைக்கு வீட்டுல கோலம் போடலாமா கோலம் போடக்கூடாதா அப்படின்ட்டு இருக்கு. சில பேர் அதெல்லாம் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் அதெல்லாம் கோலம் போடக்கூடாது, தர்ப்பணாதிகளை பண்ணி முடித்து விட்டு தான் கோலம் போட வேண்டும், கோலம் பார்த்தா அவங்க உள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாஸ்திர விஷயங்கள் வேறு மாதிரியா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு கோலம் போடக்கூடாது என்று எந்த பிரமாண வாக்கியங்களும் இல்லை என்பது அவர்கள் காட்டுகின்றார்கள். ஆனால் மரபு எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், கிராமத்துல கூட அவங்க அன்னைக்கு மட்டும் கோலம் போட மாட்டாங்க. அது ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்பிக்கை என்பது சாஸ்திரத்தை விட ஒரு படி உயர்வாக இருப்பதினாலே அன்னைக்கு ஒரு நாள் வீட்டை தெளியுங்கள், சுத்தப்படுத்துங்கள். பூஜை அறையில கோலம் போடலாமா? பூஜை அறையில கோலம் போடலாம், தப்பு கிடையாது. வாசல்ல தான் போடக்கூடாது தவிர பூஜை அறையிலே கோலம் போடலாம். வாசலிலே போடக்கூடியவர்கள் அதனால் எந்தவித பாதிப்பும் இல்லை என்று நினைப்பவர்கள் அவர்கள் மரபுப்படி செய்யட்டும். ஆனால் பெரும்பாலோர் அமாவாசை அன்று மட்டும் வீட்டில் தண்ணீர் தெளிப்பார்களே தவிர அன்றைக்கு கோலம் போட மாட்டார்கள். எப்பொழுது கோலம் போட, அன்னைக்கு முழுசா கோலம் போடாதான்னா அப்படி கிடையாது. தர்ப்பணங்கள் எல்லாம் முடித்து விட்டு மறுபடி கோலம் போட்டு அவர்கள் பழையபடி என்னென்ன எப்படி எல்லாம் இருக்கணுமோ அந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி சில பேர் அன்றைக்கு கோயிலுக்கு போகக்கூடாது என்பார்கள். அடியனை பொறுத்தவரையிலே முதலிலே இவர்களை வணங்கிவிட்டு அடுத்து அன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம வர்றது ரொம்ப நல்லது. அவர்களுக்காக பூஜை அறையிலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைப்பதும் சால சிறந்தது. அதனால் நீங்கள் அன்றைக்கு நல்ல சுத்த பத்தமா இன்னைக்கு வீடுகளெல்லாம் நல்ல முறையில துடைத்து, ஏன்னா நம்ம விருந்தாளியாட்டம் சூட்சுமமா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வராங்க, அவங்க எங்க உட்காருவாங்கன்னு தெரியாது. எல்லா இடமும் சுத்தமா இருக்கணும், எல்லா இடங்களும் குப்பை இல்லாம இருக்கணும், எல்லா இடங்களும் அழுக்கு இல்லாம இருக்கணும். அப்படி இடத்தையெல்லாம் நல்லா பூசி கழுவி நல்ல முறையில வைத்து ஒரு விளக்கேற்றி வைத்து அவர்கள் வருகையை நாம் எதிர்பார்க்கின்ற மனநிலையிலே அன்றைக்கு இருந்து அன்றைக்கு தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பிராமணருக்கு கொஞ்சம் வாழைக்காய், கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் தட்சணை இவைகளை தந்துவிட்டு நாம் மத்தியான நல்ல முறையிலே சுத்தமான அந்த காய்கறி படையலை படைத்து அவர்களுக்கு வடை பாயசத்தோடு அந்த இலையிலே போட்டு படைத்து விட்டு காக்கைக்கும் வைத்து விட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படி என்று சொன்னால் அன்னைக்கு நமக்கு ஒரு பரிபூர்ணமான திருப்தி கிடைக்கும். மாலையிலே விளக்கேற்றி வைத்து சுவாமி படங்களுக்கெல்லாம் நம்ம பூக்களெல்லாம் புஷ்பங்களெல்லாம் போட்டு பக்கத்துல எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்கள நினைச்சு என்னுடைய முன்னோர்களை நீ நல்ல கதிக்கு அனுப்ப வேண்டும் என்று பெருமாளிடமும் பிரார்த்தித்து விட்டு, ஆகா தன்னுடைய முன்னோர்களை நினைத்து நம்மிடத்திலே பிரார்த்தனை வைக்கிறானே என்று அந்த சுவாமியும் மனம் மகிழ்வார். அப்புறம் வீட்டுக்கு நம்ம அன்னைக்கு நிம்மதியா இருக்கணும். ஒரு பொழுதா இருக்கிறது நல்லது. அன்னைக்கு சாயங்காலம் பால் பழம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதனால அன்னைக்கு மத்தியானம் காலையில எதையும் சாப்பிட மாட்டாங்க. மத்தியானம் இலை போட்டு நல்ல முறையில அவர்களுக்கு படையல் போட்டு வணங்கி விட்டு சாப்பிடலாம். சாதாரண கிராமத்து மக்கள் கூட பாத்தீங்கன்னா காலையில ஒரு தீர்த்தம் கூட மற்ற நாள்ல அவங்க எது வேணாலும் சாப்பிடுவாங்க. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க அமாவாசை அன்னைக்கு எதையுமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம அந்த 12 மணிக்கு அந்த தர்ப்பணங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கோயில் குளக்கரையில போயிட்டு அங்க தர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்து தர்ப்பணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு முறையா அன்னைக்கு நல்ல முறையில சமைச்சு வாழை இலை போட்டு படைச்சு காக்கைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு பொழுதும்பாங்க, அமாவாசை ஒரு பொழுதுன்னுட்டு ரொம்ப அழகா அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்கள் தங்களுக்கு இயன்ற வரையிலே விரதம் இருக்கின்றார்கள். இது உலகத்திலே எல்லாரும் இருக்கக்கூடிய விரதம், ஒரு அற்புதமான நெறி. அதுவும் இந்த சித்திரை மாதம், சித்திரை மாதத்திலே வருகின்ற முதல் அமாவாசை என்பதனாலே இந்த அமாவாசையை நீங்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். அதனாலே முன்னோர்கள் சந்தோஷமடைந்து முழு மனதோடு நமக்கு ஆசியை அள்ளி அள்ளி வழங்குவார்கள். அந்த ஆசியானது நம்முடைய குடும்பத்தை நல்ல முறையிலே காப்பாற்றும்.